மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு என்னுடைய கோரிக்கையை ஏற்று ஆலங்குளம் தொகுதியில் உள்ள கடையம் என்ற பகுதிக்கு, கல்லூரியே இல்லாத பகுதிக்கு நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு கல்லூரிக்கு அனுமதி தந்ததற்கு அவருக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, ஏற்கனவே அவர்கள் சொன்னது போல இந்த ஆண்டு அந்த கல்லூரி அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுத்தால் அந்த 6 கல்லூரிகளில் அதுவும் ஒரு கல்லூரி என்ற அடிப்படையில் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை அங்கே மக்கள் பெரும் எதிர்பார்ப்பாக வைத்திருக்கின்றார்கள். உரிய நடவடிக்கை எடுப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கேள்வி கேட்ட உறுப்பினரும் ஒரு சிறந்த வழக்கறிஞர் தான். இந்த 10 கல்லூரியை அறிவித்த பிறகு இதற்காக நடத்திய சட்ட போராட்டங்கள் நீண்ட நெடிய நீதிமன்ற படிக்கட்டிலே நாங்கள் ஏறி இறங்கியது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதற்கு காரணமானவர்களும் இதே அவையில்தான் இருக்கின்றார்கள். தற்போது 4 கல்லூரிகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார் முதல்வர். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கின்ற ஆற்றல் பெற்ற எங்கள் முதல்வர் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்ற வார்த்தைக்கிணங்க உறுப்பினர் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு அனைத்து வகையிலும் முயற்சியினை இந்த ஆட்சி எடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் IP Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்தவுடன் பழனியிலே சித்த மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்கு 38 ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய வழிகாட்டுதலில் 24 மாதங்கள் சித்த மருத்துவமனை அங்கே இயங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அங்கே 24 மாதங்களை கடந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த சித்த மருத்துவக் கல்லூரி அமைவதில் அங்கே பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டியது இருக்கிறது. அந்த பணியாளர்களுக்கு மாத ஊதியம் கொடுப்பதற்கு அந்த எய்டட் அப்ரூவல் பெறுவதற்கு அந்த கோப்பு அரசின் கவனத்திற்கு வந்திருப்பதாக செய்திகள் இருக்கிறது. அரசு அலுவலர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அனுமதியை விரைந்து கொடுத்து அந்த பணிகளை தொடங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலை பொறுத்தளவில் ஒரு துறையினுடைய நிர்வாகத்தை போல் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுடைய நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சித்தக்கல்லூரி மருத்துவத்திற்கு இடம் பார்ப்பதற்கு நம்முடைய அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் IP அவர்களும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமை அண்ணன் சக்கரபாணி அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமாரும் நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம்.
சித்த மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பித்தவுடன் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் தந்தது. அதற்குண்டான சில சட்ட விதிமுறைகள் முன்கூட்டியே ஒரு சித்த மருத்துவமனை அந்த பழனி மருத்துவக் கல்லூரி சார்பில் இயங்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் கோரியது போல் துறையினுடைய கோப்புகள் எதுவாக இருந்தாலும் 24 மணி நேரத்தில் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். என் கவனத்திற்கு எட்டிய வரை அது மாதிரி எந்த கோப்பும் நிலுவையில் இல்லை. இருந்தால் உடனடியாக இன்றே அதை நிவர்த்தி செய்வோம் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் 60 மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன், மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் புவனகிரி பேரூராட்சியில் வார்டு எண் 10 மொத்தம் 115 ஆதிதிராவிடர்கள் வசித்து வருகிறார்கள். மேலும் அப்பகுதியில் சமுதாய கூடம் கட்ட போதிய இடவசதி இல்லை என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன்.
மாண்புமிகு அண்ணன் எங்களுடைய அருமை எடப்பாடியார் அவர்களை.